ஹலோ, எங்கடா மச்சான் இருக்க பண்ணி? ஏ கரெக்டாக எங்கே இருக்க பண்ணி? Hello hello madam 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 please madam, ஒரு அர்ஜென்ட்டான கால் மேடம்.
ah, ஐயோ நான் ரொம்ப அர்ஜென்ட்டாக போயிட்டுருக்கேனே sir, எனக்கு Time ஆச்சு சார்.
இல்லை please madam, please madam. இல்லை ஒரு கையெடுத்து கும்பிட்றேன் மேடம், ஒரு அர்ஜென்ட்டான கால் மேடம்.
சார் ரொம்ப எமர்ஜென்சியாக போயிட்டுருக்கேன் சார் நான்.
இல்லை இதுவும் எமர்ஜென்சி தான் மேடம், ஒரு அவசரம் மேடம்.
சரி ஒரு 2 நிமிஷத்தில் பேசிட்டு கொடுத்தேன்.
இப்போ கொடுத்துறேன் மேடம். ரொம்ப நன்றி மேடம், thanks madam.
சீக்கிரம் பேசுங்க, டைம்.
இல்லை வேறு யாரும் கொடுக்க மாட்டாங்களா சீக்கிரம்?
ம் சார் பேசுங்க சார், ஃபோன் பண்ணி பேசுங்க சார்.
நீங்கள் கொடுத்தீங்க, அது ரொம்ப தாங்க சந்தோஷம் மேடம். உங்கள் பேர் என்ன மேடம்?
பிரியா.
பிரியா. ஆ ஹலோ. ஏ மச்சான், இது ஃப்ரெண்டு நம்பர்ரா? என் ஃப்ரெண்டு, லேடி ஃப்ரெண்டு.
ஏய்
இல்லை சும்மா யார் நம்பர்னு கேட்டேன், அதான் சொன்னேன்.
சார்,
நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, தப்பாக எடுத்துக்காது, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆ ஒன்றும் இல்லை மச்சான். இப்போ நீ எங்கே இருக்க கரெக்டா? நீ எங்கே இருக்கப்ப? சிம்மே நேர்லையா? அது குழு குழு ஒயின்ஸ் இருக்கு பாரு. சி குழு குழு ஜிலு ஜிலு ஒயின்ஸா? அதில் நேராக போ. அந்த ஜிலு அது ரைட் சைடில் கேட் ஓப்பன் பண்ணி சரக்கு வித்துட்டு இருக்காங்க. அங்கே ரெண்டு ஃபுல்லாக வாங்கு. அங்கே விசாரிச்சிட்டியா? ஏன் அங்கே ஃபுல்லு இல்லையாம்மா? என்னையா சொல்கிற? அப்போ எம்எம்டி வா.
சார் என்ன சார் கொடுங்க சார், டைம் ஆகுது சார்.
ஏ இருங்க மேடம், இருங்க மேடம். எம்எம்டி வந்து அங்கே அந்த ரோஜா ஒயின்ஸில் ரெண்டு புள்ள வாங்கு. ஆமாம்மா, அடா ரோஜா ஒயின்ஸில் ரெண்டு புள்ள வாங்கு.
எனக்கு கால் வருது, கால் வருது, கால் வருது.
ஆ இந்த வரேன் மேடம். ஆ ஒரு தள்ளி கார் வருது, கார் வருது.
ஏய்
அங்கே உங்களுக்கு கால் வருது, இங்கே கார் வருது மேடம். சொன்னேன் மேடம்.
ஓ
ஆ ரெண்டு ரெண்டு புள்ள வாங்கிக்க. அங்கேயும் இல்லையா? சரி அசோக் பிள்ளை இருப்பா,
ஐயோ எனக்கு ஆஃபீஸ்லேருந்து கால் வருது சார்.
அசோக் பிள்ளை இருப்பா. ஏய் அங்கே தண்ணி கலந்துருப்பாங்கடா, அங்கே ஃபுல்லு சரக்கு பாட்டில் தண்ணி கலந்துருப்பாங்க.
என்ன இந்த ஆளு?
சொன்னா கேளு, அங்கே எதுவும் சத்தம் போடுறாத. நல்ல ஏன் பேரை சொல்லு, நல்லா சரக்கா கொடு, நல்லா சரக்குன்னு கேளு, புரியுதா? அங்கே கேட்பாங்க. அங்கே ரெண்டு புள்ள வாங்கு. ஏ ரைடா, அங்கேயுமே மூடிட்டாங்க ஒன் சாப்ப.
ஏங்க ஹலோ, Excuse me.
என்னடா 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 டென்ஷன் ஏற்றிட்டு இருங்க மேடம். பேசிட்டு இருக்கும்போது சாரி மேடம், இருங்க மேடம், பேசிட்டு இருக்கேன்ல. ஆ அங்கேயும் சரக்கு இல்லையா? என்னடா சொல்ற? இப்போ எந்த இடத்துல வாங்குறது? என்னடா இப்போ நம்ம கவர்மெண்ட்ல 24 மணி திறந்து வச்சிருப்பாங்கடா.
ஐயோ
ஆ எங்கேயுமே சரக்கு இல்லையா? என்ன
ஐயோ டைம் ஆகுது, குடியா போனை, போனை குடு.
மேடம், என்ன மேடம்
ஏ அறிவில்ல, அறிவில்ல, வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு போனை வச்சு போனை கொடு.
மேடம் இருங்க மேடம், இருங்க மேடம்.
ஏய் போனை குடுறா, ஏ மொட்டை போனை குடுறா.
சரக்கு இல்லை மேடம், சரக்கு இல்லை மேடம்.
சரக்கு இருந்தா என்ன இல்ல, குடு போனை குடு, போனை குடுயா.
ஏய் என்ன மேடம் மேடம், ஒரு ஆம்பளைட்ட பேசாம பேசுறீங்களா நீங்க? நான் யார் தெரியுமா?
ஏய் ஒரு எமர்ஜென்சிக்கு நீ எவனா வேணாலும் இரு, நீ எவனா வேணாலும் இரு, நீ எந்த ரவுடி கூப்பிடு, நீங்க எவனா வேணாலும் இரு.
நான் யார் தெரியுமா? நான் இந்த ஏரியாவில் ரவுடி. ஆ ஆ
ரவுடியா மூஞ்சி முகர கட்டையும் பாரு, மொட்டை மண்டை.
ஏன் பார்த்தா தெரியலையா? என்ன மொட்டை கிட்டனா அசிங்கமாக வரும்.
ஏ போனா போதும்னு சொல்லிட்டு ஒரு எமர்ஜென்சிக்கு போன் கொடுத்த அறிவு இல்ல.
ஆ அறிவு வர்றேன்.
ஏதாவது விஷயம் ஒயின் ஷாப்பு இது என்னடா பேசுற?
ஆ ஏம்மா அதை தானே எங்கள் தொழில் எங்களுக்கு.
போயா
என்ன என்ன போய் என்னம்மா போயாங்கிற? என்னம்மா போயாங்கிற?
மனுஷன் அவன்.
என்ன போயாங்கிற?
ஹலோ, ஐயோ அதை ஏன்டி கேக்குற? ஒரு வீணா போன விளக்கெண்ண மொட்டை மண்டைக்கு நானு ஒரு பைத்தியத்துக்கு போனா போதும், நம்ம எப்பவுமே ஆஸ் யூஷுவலா ஹெல்ப் பண்ற மாதிரி ஒரு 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 ஆளுக்கு ஹெல்ப் பண்ணேன்.
போயாவா? யாரும்மா வீணா போனது? யார் வீணா போனது? ஆமா ஆச்சு சார், அப்படியே ஹெல்ப் அப்படியே ஆடி ஹெல்ப் பண்ணிக்காங்க அப்படியே.
அந்த ஆள் என்னடானா ஒயின் ஷாப்புங்கிறான், என்ன சின்மயா நகரன்றான், எங்கெங்கயோ அவன் காலங்காத்தால இங்க என் கரகம் இன்னைக்கு எவன் மூஞ்சில முழிச்சிட்டு வந்தேன்னு தெரியல.
ஆ ஏம்மா
இப்படி ஒரு விளக்கெண்ணையெல்லாம் நான் பார்க்க வேண்டியதா இருக்கு. எல்லாம் என் தலையெழுத்து.
ஏம்மா விளக்கண்ண கிழக்கண்ணா பார்த்து.
நான் நினைச்சேன் வீட்டு எதிரில் அந்த விளங்காத போன அந்த கிழவி ஈத்தர கிழவி வரும்போதே நான் நினைச்சேன் இந்த மாதிரி பரதேசியெல்லாம் நம்ம சந்திக்க வேண்டியதா இருக்கும்.
ஆ இருமா வரேன்.
நான் பாட்டுக்கு போயிருக்கலாம்.
என்ன சொன்ன? இருமா, என்ன சொன்ன?
ஏய் என்ன என் பிரச்சனை உனக்கு?
பரதேசியா? என்ன பரதேசி?
ஏய் என்ன என் பிரச்சனை உனக்கு?
ஏம்மா சட்டை கையெடுமா, கையெடுமா, கையெடுன்னு, கையெடுன்னு, கையெடுமா.
ஏய் என்ன பிரச்சனை? என்னடா பிரச்சனை? என்னடா பிரச்சனை? என்னடா பிரச்சனை? என்னடா பிரச்சனை?
ஐயோ அம்மா வலிக்குதுமா.
என்னடா பிரச்சனை? என்னடா பிரச்சனை?
ஆ நீ தான் பிரச்சனை எனக்கு, நீ தான் பிரச்சனை.
என்னடா பிரச்சனை? என்னடா பிரச்சனை? நான் பாட்டுக்கு சிவனேன்னு என் வேலை உண்டுன்னு போயிட்டு இருந்தேனா?
ஆமா ஆமா, நான் இங்கே வர, நீ யாரு?
சிவனேன்னு போனா எதுக்குடா கூப்பிட்ட? நீ என்னடா கேட்ட? நீ என்னடா கேட்ட?
இங்கே பாருமா, இங்கே பாருமா, இங்கே பாருமா.
நீ என்னடா கேட்ட?
நீ ஆழம் தெரியாம காலை விட்டுருக்க, நீ ஆழம் தெரியாம காலை விட்டுருக்க.
என்னடா கேட்ட? போன் யாரு நீ? நீ ஆழம் தெரிஞ்சும் காலை விடுவேன், ஆழம் தெரியாமையும் காலை விடுவேன்.
ஒரு நான் யாருன்னு தெரியாம, யாருன்னு தெரியாம கையெடு, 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 கையெடுன்னு.
எதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். நீ எவனா வேணா எடுக்க முடியாது, எடுக்க முடியாது, எடுக்க முடியாது, எடுக்க முடியாது. போனா போதுன்னு வேலைக்கு போறவள கூட்டிட்டு சி போ.
எடுக்க முடியாதுன்னு பிடிச்சிக்க, பிடிச்சிக்க. ஆ கையை பிடிச்சிக்க.
உன்னால எனக்கு என் பொழப்பே போச்சு.
என் மேலே ஆசையா உனக்கு? என் மேலே ஆசையா?
மயிர் ஆசை.
ஆ இங்கே இங்கே இருமா, பார்த்துக்க, அவ்வளோதான் மரியாதை உனக்கு.
சி மொட்டை மூஞ்சியும் மொகர கட்டையும்.
எங்கடா பிடிச்சாங்க ஆளுகளையும்? எப்பா கொஞ்சம் சட்டையெல்லாம் அறுத்து பண்ண வைக்கிறேன் என்ன மனுஷி.